Welcome to simple lifestyle. இன்றைக்கி நம்ம இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளிர்ச்சியான கம்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த படியில் ஒரு படி கம்பு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா நமக்கு போதும். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும். குப்பையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போகிற மாதிரி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா தட்டு வச்சு வடிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக வடிச்சிடலாம். இதை நம்ம வடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஃபுல்லாக போட்டுறக்கூடாது, பாதி பாதியாக போட்டுடலாம். மிக்சி ஜார் ஃபுல்லாக நம்ம வழி வழியாக போடுறப்ப நம்ம அரைச்சா அது நல்லா அரைப்படாது. கீழே வந்து அடியில் வந்து நமக்கு நல்லா கம்பு அப்படியே இருக்கும். அதனால பாதி பாதி மட்டும் ஃபில் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு அரை மிக்சி ஜார் அளவுக்கு அரைச்சிருக்கோம். ரொம்பவும் சாஃப்டாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் சொர சொரன்னு தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டா போதும். இப்போ மீதி இருக்கிற கம்பையும் அதே மாதிரி பாதி மிக்சி ஜார் அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு அதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி இருந்தால் போதும். அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை இதை நம்ம வேறு பிளேட்டில் இப்போ மாற்றி வச்சிடலாம். குக்கரில் நம்ம நாலு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே ஒரு படி கம்பு எடுத்திருக்கோம், அதனால இந்த சொம்பில் நாலு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இதுதான் அளவு. தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஓரளவு கொதித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருந்த கம்பு எடுத்து சேர்க்கணும். ஒட்டுக்காக சேர்த்திட்டா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விடுறதை மட்டும் நம்ம நிறுத்தவே கூடாது. லைட்டாக எங்கேயாவது கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டா கூட அப்புறம் எல்லா இடத்துலையும் நம்ம கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால ரொம்ப கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு மெதுவாக அப்படியே கிளறி விடுங்க. சிம்மிலேயே தான் இருக்கணும், வேகமாக மட்டும் வச்சிடாதீங்க. இருக்கிற எல்லா கம்பையும் எடுத்து இந்த மாதிரி மெதுவாக போட போட அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு இடத்துல கட்டி இருந்தாலும் அதை அப்போவே கரைச்சி விட்டுருங்க. கொஞ்சம் நம்ம அடுப்பை வேகமாக வச்சுட்டா கூட நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அப்படியே மெதுவாக வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ எல்லா கம்பையும் உள்ளே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமும் இதே மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிளறிக்கிட்டே இருங்க. சிம்லேயே வச்சு கிளறுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாம். உடனே மூடி போட்டுறாதீங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு இந்த மாதிரி மெதுவாக கிளறிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம்.
குக்கர் மூடி போட்டதுக்கப்புறமா அடுப்பு சிம்மிலே தான் இருக்கணும். இதுக்கு வந்து நமக்கு ஒரு விசில் வந்தால் போதும். விசில் ரொம்ப மெதுவாக தான் வரும், ஏன்னா நமக்கு சிம்மிலே இருக்கனால மெதுவாக தான் வரும். இப்போ பாருங்கள், ஒரு விசில் தான் நம்ம விட்ருக்கோம். நமக்கு கம்மஞ்சோறு ரெடி ஆகிருச்சு. அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. கொஞ்சம் நீங்கள் ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டா கூட கீழே கண்டிப்பாக அடி பிடிக்கும் குக்கரில் வைக்கிறனால. இப்போ நம்ம இதை அப்படியே தனியாக இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூடாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி தயிர் ஊற்றி மோர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்லாம். மற்றதெல்லாம் மீதியெல்லாம் நம்ம உருண்டை பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாகவே பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இது மூணு நாள் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும், நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அடுத்த நாள் சாப்பிட்றப்ப நல்லா ஒரு உருண்டை எடுத்து இதில் இருக்கிற தண்ணி அப்படியே எடுத்து ஊற்றி தயிர் அல்லது மோர், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். மெயினாக அந்த தண்ணியோட டேஸ்ட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு கம்மஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.